நான் சாகசத்தையே கொஸ்டின் பண்ணுறேன் நந்தா. மனுஷன் தலைக்கு மேலே லட்சக்கணக்கான மக்கள் தலைக்கு மேலே என்னடா சாகசம் வேண்டி கிடக்கு? பதினஞ்சு லட்சம் க்ரௌடை வந்து உன்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்னா எதுக்கு நீ ஆர்கனைஸ் பண்ணுற? விஐபிஸுக்கு விவிஐபிஸுக்கு தனியாக வச்சுக்கிட்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரிங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க அந்த பக்கம் நகர்ந்து போயிட்டாங்க. இங்கே சாமானிய மனிதன் செத்து சுண்ணாம்பா இருக்கான். ஒரு உயிரை கூட உங்களால் திரும்ப கொண்டு வர முடியாதுன்னும் பொழுது முழுக்க முழுக்க மாநில அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஓரளவு ஏற்பாடு பண்ணிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம்னு சொல்கிறது வந்து முழு சோ பூசணிக்காக சோத்தில் மறைக்கிறாங்க. நேற்று இரவுலேருந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? எல்லா பெரிய தொலைக்காட்சிகளுக்கும் ஃபோன் பண்ணி நார்மல்சி வந்துருச்சு நியூஸ் போர்டுன்னு ப்ரெஷர். சம்மந்தப்பட்டவங்ககிட்ட யாருன்னு தெரியும் அந்த கும்பல். திமுக கொத்தடிமையான நாக்கு தானே இது. இது எப்படி வேணால் பேசும், இது எதை வேணால் இது நியாயப்படுத்தும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், நியாயப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதை வேணால் நியாயப்படுத்தலாம். ஒரு பெரிய கிரைசிஸ் வருதுன்னா போலீஸ் தன்னை காப்பாற்றிக்கும், அது மக்களை காப்பாற்றாது. இது இங்கே இல்லை, எல்லா காலத்துலையுமே அதான் நடந்திருக்கு நேற்று. அது எப்படி ஆம்புலன்ஸ் போகிற பாஸ் பாதையில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கார் நிற்கும்? அப்போ அடிப்படையே உங்களுக்கு தெரியல, நிர்வாகம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியல, உங்களால் ஆள உங்களுக்கு ஆள தெரியல.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்திய விமானப்படை துவக்க நாள் அக்டோபர் எட்டை முன்னிட்டு வருஷ வருஷம் வந்து ஏர் ஷோஸ் நடக்கிறது வழக்கம். எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு இந்த வருஷம் சென்னையில் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு சென்னையில் ஏர் ஷோ நடந்திருக்கு. சம்பவம் ஏற்பட்டு ஐந்து பேர் வந்து பலியாகியிருக்காங்க. நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. கூட்ட நெரிசல், போதிய ஏற்பாடுகள் செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இல்லை, இது மாநில அரசின் தோல்வி, பெருந்தோல்வி. முதல்ல இந்த மாதிரியான ஏர் ஷோஸ் தேவையான்ற சந்தேகமே எனக்கு வருகிறது இப்போல்லாம் பார்த்தா. ஏன்னா நம்ம மாநில அரசோட தோல்வியால் தான் இந்த சம்பவங்கள் நடந்தது. மண்ணில் நடந்த துயர சம்பவம் இது. ஒருவேளை விண்ணில் ஏதாவது ஒரு போர் விமானம் அல்லது ஹெலிகாப்டர் பழுதாகி அங்கே பதினஞ்சு லட்சம் பேர் கூடியிருந்தாங்க, அதில் அந்த க்ரௌடில் விழுந்திருந்ததுன்னா என்ன நடந்திருக்குன்றது நினைத்தே பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆகவே இது வந்து மிகப்பெரிய பாலைவனங்களில் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெசர்ட்ஸில், ராஜஸ்தான் டெசர்ட்ஸில் அல்லது வந்து ஒரிசாவில் நடத்தும்போது ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்க. பாலாசோர் ராக்கெட் ஏவுதளம் அந்த மாதிரி இடங்கள்ல, இல்லை கடற்க இல்லை கடலில், அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒருவேளை துர்சம்பவங்கள் நடந்தனா கூட வந்து இது கடலில் தான் விழும் அல்லது வந்து பாலைவனங்களில் விழும். பெருந்திரள் மக்கள் கூட்டத்தின் தலைக்கு மேலே ஏர் ஷோ நடத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அபத்தமானது, ஆபத்தானது. அது அதுவே மெயின் இஷ்யூ. ஒருவேளை அது நடந்திருந்தா யோசிச்சு பாருங்கள், பலி வந்து நூற்றுக்கணக்கில் போயிருக்கும். அந்த விமா அந்த அந்த தாக்குதலால் அந்த விபத்தால் மட்டும் இல்லாமல் அந்த பயத்தில் சிதறி ஓடுவர்கள் கூட இல்லாலையும் துரதிருஷ்டம் நல்ல விதம் நல்ல வேளையால் அந்த மாதிரி நடக்கவில்லை. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் கூடும்பொழுது மாநில அரசு எடுக்க வேண்டிய பராமரிப்பு நடவடிக்கைகள், குறிப்பாக குடி தண்ணீர், கழிப்பறை வசதிகள் போன்றவெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அறவே இல்லாமல் இருந்திருக்குது. அந்த க்ரௌடு விஷுவல்ஸை பார்த்தாலே தெரியுது இவங்களால் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியல. பதினஞ்சு லட்சம் க்ரௌடை வந்து உன்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்னா எதுக்கு நீ ஆர்கனைஸ் பண்ணுற? விஐபிஸுக்கு விவிஐபிஸுக்கு தனியாக வச்சுக்கிட்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரிங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க அந்த பக்கம் நகர்ந்து போயிட்டாங்க. இங்கே சாமானிய மனிதன் செத்து சுண்ணாம்பாயிருக்கான். அர்ஜென்ட்டாக அழைத்து போகப்பட வேண்டியவர்கள் மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸில் மாட்டிக்கொண்டு வழியில் எடுத்து செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது தெளிவாக மேன்மேடு டிசாஸ்டர்வாங்க. மனித தவறால் தான் இந்த துயர சம்பவம் நடந்தது. ஒரு உயிரை கூட உங்களால் திரும்ப கொண்டு வர முடியாதுன்னும் பொழுது முழுக்க முழுக்க மாநில அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல, திட்டமிட்ட விதம் அது அதிகமாக வந்துட்டாங்க, அதனால தான் இதெல்லாம் நடந்துச்சு. நாங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் கேட்டு கொண்டதை விட அதிகமாகவே வந்து நாங்கள் ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறாரு. சென்னை மேயரும் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருந்தோம் அப்படின்னு.
என்ன ஃபெசிலிட்டி பண்ணாங்களாம் பார்த்தாங்களோ எல்லாருக்குமே தெரியும்.
ஏழாயிரத்தி ஐநூறு காவலர்கள் இருந்தாங்க, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு.
போலீஸ் வந்து முதல்ல இருந்திருக்குது. நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா ஒரு போலீஸை விட காணோம், அப்படியே டிஸ்பர்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விவிஐபிஸ் விஐபிஸ் கலைஞ்ச பிறகு மொத்தமாக போலீஸ் எவாபரேட்டட், ஒரு போலீஸை கூட காணோம். முதல்ல இருந்த போலீஸு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு காணோம். ஆகவே நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து ஓரளவு ஏற்பாடு பண்ணிவிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம்னு சொல்கிறது வந்து முழு சோ பூசணிக்காக சோத்தில் மறைக்கிறாங்க. ஆகவே இவர்கள் வந்து நன்றாக வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய க்ரௌடு மேனேஜ்மெண்ட் தமிழக அரசிடம் நேற்றைக்கு இல்லாமல் போயிருந்தது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. நிச்சயமாக இது மாநில அரசின் பெருந்தோல்வி. இவர்கள் இதிலிருந்து தப்பவே முடியாது.
உயிரிழப்புகள் வந்து வந்து வெப்ப சலனத்தினால ஏற்பட்டுச்சு, வெப்ப ஹீட்டு அதிகமாக ஆச்சு, டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தது, வெயில்னால தான் ஆச்சு, கூட்ட நெரிசலில் நடக்கலை, ஸ்டாம்பேடு எதுவும் நடக்கலை. அப்படி இருக்கும்போது மாநில அரசை குறை சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? இது தேவையில்லாமல் திட்டமிட்டு மாநில அரசுகள் மேலே வைக்கப்படுற ஒரு அவதூறு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
இதாங்க டிஃபெண்ட் பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சிட்டோன்னா எப்படி வேணால் டிஃபெண்ட் பண்ணலாம். சரி, ஸ்டாம்பேட் ஆயிருந்தேன்னா இதே வாய் எப்படி பேசும்? ஒருவேளை ஸ்டாம்பேட் ஆகி செத்துருந்தான்னா இந்த வாய் எப்படி பேசும் தெரியுமா? நாக்கு இல்லாத நரம்பு தானே. ஆ திமுக கொத்தடிமையான நாக்கு தானே இது. இது எப்படி வேணால் பேசும். இது எதை வேணால் இது நியாயப்படுத்தும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், நியாயப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதை வேணால் நியாயப்படுத்தலாம். லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க ஒரு நிகழ்வுக்குன்னும் பொழுது முதல்ல மாநில அரசு விழித்தெழுந்திருக்க வேண்டும்.
பத்து நாளைக்கு முன்னாடி பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்னு ஏர் மார்ஷல் சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு கார்பரேஷன் சைடில் வந்து சொல்கிறாங்க.
முதல்ல யார் சொன்னா?
Air marshal function ஏற்பாடு பண்ணுற
Air marshal. ஆமாம், அப்புறம் அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க? பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறன்னு போது மாநில அரசு அதை ரெசிஸ்ட் பண்ணியிருக்கணும்ல. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு இந்த மூல பிரச்சனையிலேயே எனக்கு சிக்கல் இருக்குது.
இந்த மாதிரி பெருந்திரள் மக்கள் கூட்டத்துக்கு மேலே பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் கூடுறவங்க அவங்க தலைக்கு மேலே ஏர் ஷோ நடத்துறது ஆபத்தானது. இது குறித்து ஒரு மறுபரிசீலனை தேவை.
சின்ன இன்டரப்ஷன் சார். இந்திய விமானப்படை ரொம்ப பலவீனமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் இருந்த அளவுக்கு வீக்கஸ்ட் ஒரு ஏர்ஃபோர்ஸ் தான் இப்போ இருக்குது அப்படின்னு விமானத்துறை அதிகாரி ஆனுவல் ப்ரெஸ் மீட்டில் நேற்று கொடுத்துருக்காரு. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இருக்க ஃப்ளைட்ஸ் தான் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம், லேட்டஸ்ட் ஃப்ளைட்ஸ் வரல, ஸ்குவாட்ரான்ஸ் இல்லை, விமானப்படை பலவீனமாக இருக்குது, இருக்கிறத வச்சு சண்டை போடுறதுக்கான மனப்பக்குவத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் மீடியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு.
அப்புறம் அது எப்படி வேணா இருக்கட்டும். இப்போ தம்பி, நான் சொல்ல வர்றது என்னென்னா, அது செவன்ட்டி ஒன் ஏர்கிராஃப்டோ, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஏர்கிராஃப்டோ, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏர்கிராஃப்டோ, போர் விமானங்களை மக்கள் தலைக்கு மேலே ஒத்திகை பார்ப்பது, சாகசம் செய்வது என்பது எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. இதை எப்படி வந்து இன்றைக்கி நடைமுறையில் இது இருக்குன்னு. ஏதாவது ஒரு விமானம் விபத்தாகி மக்கள் தலையில் விழுந்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இது சம் அதாவது வந்து இந்த ஓவரால் இந்த ஏர் ஷோவே வந்து நம்ம ரீவிசிட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல் ஏர்கிராஃப்ட், அது பார்த்தாலே தெரியுது. பன்னெண்டு விமானங்கள், முப்பது விமானங்கள் பா சீறி பாஞ்சு வருது, பத்து ஹெலிகாப்டர்கள், பதினாலு ஹெலிகாப்டர்கள் வருகின்றன. ஏதோ ஒரு எந்திர கோளாறால், சி எந்த கோளாறு எப்போ வேணால் எந்த நிமிஷம் வேணுமா நடக்கலாம். அந்த கோளாறு நடந்து தலையில் விழுந்திருந்ததுன்னா, வானத்திலேருந்து செதறி விழுந்திருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எப்படி மீட்பு நடவடிக்கைகள் எடுப்பீங்க? விஐபிஸ் வேணால் நீ காப்பாற்றலாம், அதுவே முடியாது. ஓகே, அது அதை வந்து நீ வந்து மீட்பு படைகளையும் ஃபயர் சர்வீஸையும் வச்சு காப்பாற்றலாம். பப்ளிக் மேலே விழுந்தா என்ன பண்ணுவ நீ? அந்த இடத்துலயே சிக்கல் வருது எனக்கு. சி நேற்று இவங்க நல்ல நேரம் பெரிய அளவில் விபத்து நடக்காமல் இவங்க தப்பிச்சிட்டாங்க. மாநில அரசு தப்பி தப்பி பழைத்தது. ஸ்டாம்பீடும் நடக்கல, தலைமையில் எதுவும் விழவும் இல்லை. இது இந்த அஞ்சு பேர் வந்து உங்களுக்கு வந்து கூட்டம் கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாத வசதிகள் செய்து தராததால், மருத்துவ வசதிகளும் குடிநீர் வசதியும் செய்து தராததால் செத்துருக்கான். நான் சொல்கிற விபத்து நடந்ததுன்னா என்ன இருக்கும்? யாரை நீங்கள் பழி சொல்லுவீங்க? ஆகவே ஒன்று, விமானப்படையுடைய இந்த ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய நாளைக்கு அக்டோபர் எட்டு விமானப்படை தினம், ஏர்ஃபோர்ஸ் டே. இந்த ஏர் ஷோஸை பற்றின ஒரு விழிப்புணர்வு அல்லது மறுபரிசீலனை தேவை. எல்லாருக்கும் கொண்டு போய் அவங்க தலைமையில இதை நடத்தி காட்ட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. There must be a revisit. இவங்க அதை மறுபரிசீலனை செய்யணும். இந்திய விமானப்படையும் இந்திய அரசும் மறுபரிசீலனை செய்தே தீ இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் மறுபரிசீலனை செய்தே தீர வேண்டும். ரெண்டாவது, கிரவுட் மேனேஜ்மெண்ட் இவங்க ரெசிஸ்ட் பண்ணி தடுத்திருக்கணும். பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க, இன்னைக்கு கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, பெரிய அளவில் மக்கள் கூடுறாங்கன்னும் போது நீ அதை மறுபரிசீலனை, உங்ககிட்ட என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது, நீ வந்து அதை ஹேண்டில் பண்ண போற. ஸ்ட்ரக்சர் இல்லைன்னா எதுக்கு நீ போற? அதுக்கு ஒட்டுமொத்த கவனமும் we VVIPs, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரிங்க பக்கம் போயிடுச்சுங்க. இங்கே வந்து மக்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறோம், they were left in the lurch. எக்கடை கட்டு போய் ஒழிஞ்சு போன்னு விட்டான். போலீஸ் வந்து தன்னை காப்பாற்றிக்கும். எப்பயுமே ஒரு பெரிய பிரச்சனை வருது, ஒரு மிகப்பெரிய மக்கள் சமுத்திரம் வந்து திரண்டு நிற்குது அப்படின்னும் போது விவிஐபிஸ் நகர்ந்த பிறகு போலீஸ் என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வித்ரா பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஒரு பெரிய கிரைசிஸ் வருதுன்னா போலீஸ் தன்னை காப்பாற்றிக்கும், அது மக்களை காப்பாற்றாது. இது இங்கே இல்லை, எல்லா காலத்துலையுமே அதான் நடந்திருக்கு நேற்று.
அப்புறம் ஆம்புலன்ஸ் போக முடியாத அளவுக்கு விஐபி வெஹிக்கிள் டிராஃபிக்கை நீங்கள் விட்டுருக்கீங்கன்னா உங்களோட பிளானிங்ல இருந்த கோளாறு என்ன? ஆம்புலன்ஸ் இருந்திருக்கு, ஆம்புலன்ஸ் போதிய அளவில் ஆம்புலன்ஸ் இருந்திருக்கு, அந்த விதத்தில் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஆம்புலன்ஸ் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான பாதை இருக்குல்ல, அந்த பாதையை உன்னால செக்யூர் பண்ண முடியும்னா உன் பிளானிங்ல நீ கோட்டை விட்டுருக்க.
அந்த பாதையில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் உடைய இனோவா கார்ஸ் வந்து அணிவகுத்து நின்றது ஒரு பிரச்சனை அப்படின்னு
அப்போ இது ஷேம்லெஸ்ஸான விஷயம் இல்லை. ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு காரை கொண்டு போய் நீ வந்து ஆம்புலன்ஸ் போகிற பாத்தில் நிற்க வைக்கிறேன்னா அது ஆம்புலன்ஸே தேவையில்லையே, செத்த பிறகு எடுத்துகிட்டு போகிற அது பேர் மார்ச்சுரி வேனு. அப்போ பிளானிங்ல கோட்டை விட்டுருக்க நீ. நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்றது எவ்வளவு வெட்கக்கேடானதுன்றதுக்கு உதாரணம். ஆம்புலன்ஸ் வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை சார், ஆம்புலன்ஸ் போறதுக்கான பாத்து இருக்குல்ல, அந்த ரோடு இருக்குல்ல, அந்த பேசேஜ் அது கிளியரா இருக்கணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டோட அடிப்படை பாடங்களை கூட இந்த அரசு, திமுக அரசு கற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு நேற்றைய துயர சம்பவம் ஒரு உதாரணம். சுனாமிலேருந்து திரும்ப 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 இருபது ஆண்டுகளா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு வருஷத்துக்கு பத்து தடவை எல்லா கல்லூரிகள்லையும் எல்லா நிறுவனங்கள்லையும் அரசு துறைகள்லையும் செமினார்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. நானே லயோலா கல்லூரியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அந்த சுனாமி ரெண்டாயிரம் சாரி பத்தொம்போது டிசம்பர் சுனாமிக்கு முதல் நாள், அதாவது பதினைந்தாவது ஆண்டு விழாவுக்கு முதல் நாள், அந்த பா ஒரு மாணவர்களுக்கு இடையே மாணவர்களுக்கும் அந்த தன்னார்வ குழுக்களும் இணைந்து ஒரு நாள் நடத்திய கருத்தரங்களை நான் வந்து ஒரு பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். என்னால் சொல்ல முடியும் என்னோட அனுபவத்தில் எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு. உலகம் பூரா இருக்கக்கூடிய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோட பேசிக் நாம்ஸ் என்னன்றதை பற்றி அன்னைக்கு பேசணும். நான் சொல்கிறது அஞ்சு வருஷத்துக்கு முன்னால். இப்போ ஒரு சாமானிய நான் நான் வந்து அதை பற்றி பேச முடியும்னும் பொழுது இந்த அரசுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கும். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோட இனோவா காரை கொண்டு போய் ஆம்புலன்ஸ் போக வேண்டிய பேசேஜில் நீ நிறுத்தி வைக்கிறேன்னா ஃபண்டமெண்டல்ஸ் டிசாஸ்டர் மேனேஜரோட மேனேஜ்மெண்ட்டோட அடிப்படைகளையே இந்த அரசு கற்றுக்கொள்ளவில்லை, திமுக அரசு கற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் கோட்டை விட்டு விட்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்துலேயும் விளம்பரம் தான் உங்களுக்கு முக்கியமே ஒழிய ஆக்சுவலாக நிர்வாகம் என்ன என்பது, அதுவும் கிரைசிஸ்ல பண்ண வேண்டிய நிர்வாகம் என்ன என்பது இவர்களுக்கு தெரியவில்லை என்பதற்கு நேற்றைய துர்சம்பவமும் ஒரு உதாரணம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. பதினஞ்சு ஏழாயிரத்தி ஐநூறு காவலர்கள் இருந்தாங்க, பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் காவலர்களாக போட முடியும் அப்படின்னு ரிப்போர்ட்டரை பார்த்து கேட்குறாரு. உடனே ஒரு ரிப்போர்ட்டர் வந்து, சார் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கே பன்னெண்டாயிரம் பேர் போடுறீங்க சார், இந்த சின்ன சின்ன ஊர்வலத்துக்கு போடும்போது பதினஞ்சு லட்சம் பேருக்கு நீங்கள் க்ரௌடு போ எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாமே அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டிஆர்பி ரேட்டிங்காக கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு மீடியாவை அட்ரஸ் பண்ணுறாரு.
அவ்வளவுதான். இந்த அரசு எந்த லட்சணத்தில் இயங்குகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏன் உதயநிதி நடத்தின கார் பந்தயத்துக்கு பத்தாயிரம் போலீஸை போட்டல? இப்போ இந்த கேள்வி வருது இல்லை. போலீஸை போடுறது கூட முக்கியம் இல்லைங்க. எவ்வளவு போலீஸ் முக்கியன்றதை விட நம்பிக்கை, அதாவது எண்ணிக்கை ஒரு முக்கியங்க. எண்ணிக்கையை விட முக்கியம் புத்தி.
அதான் சொல்றேன்னா, நூறு ஆம்புலன்ஸ் நீ நிறுத்தியிருக்கலாம். ஒரு ஆம்புலன்ஸ் போகிறது கூட ரோடு இல்லைன்னா நூறு ஆம்புலன்ஸ் என்ன பிரயோஜனம்? அது எப்படி ஆம்புலன்ஸ் போகிற பாஸ் பாதையில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கார் நிற்கும்? அப்போ அடிப்படையே உங்களுக்கு தெரியல. நிர்வாகம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியல. உங்களால் ஆள உங்களுக்கு ஆள தெரியல. இதுதான் உண்மை. இவ்வளோ பெரிய டிசாஸ்டர்ல நமக்கு அறிய நாம் அறிய வேண்டிய பாடம், மூன்று ஆண்டுகள் கழித்தும் உங்களால் ஆள முடியவில்லை. கிரைசிஸ்ல உங்களால் செயல்பட முடியல. இல்லாட்டி ஒரு மந்திரி வந்து ரிப்போர்ட்டரை பார்த்து கேட்பாரா, உங்க டிஆர்பிக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு? ஏழாயிரத்தி ஐநூறு பேரோ எழுபத்தஞ்சாயிரம் பேரோ முக்கியம் இல்லைங்க, அவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கான்றதான் முக்கியம். குவான்டிட்டி அஃப்கோர்ஸ் முக்கியம், பட் குவாலிட்டி. பன்னெண்டாயிரம் போலீஸோ அல்லது இருபதாயிரம் போலீஸோ இருந்தால் கூட நேற்று தடுத்திருக்க முடியாது. ஏன் தெரியுமா? பேசேஜ் இல்லை, எவாக்குவேட் பண்றதுக்கான பாதைகள் இல்லை,
என்ட்ரியில் இருந்த ரூட்ஸ் வந்து எக்ஸிட்ல வந்து பிளாக்ல இருக்கு.
எக்ஸிட்ல
என்ட்ரியில் இருந்த ரூட் வந்து ரோட்ஸ் வந்து எக்ஸிட்ல பிளாக்கேடாக இருக்கு.
ரூட்ஸ். இதை விட ஒரு புத்தி கட்டத்தனம் ஏதாவது இருக்க முடியுமாங்க? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோட அடிப்படைகளில் ஒன்று என்ன தெரியுமா? பெருந்திரள் கூட்டம் கூடும்போது மெரினாக்குள்ள நாலு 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 பேசேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு எக்ஸிட்டுக்கு ஆறுலேருந்து எட்டு பேசேஜ் இருக்கணும். It is exit which is important, not entry.
ஏன்னா என்ட்ரியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமா போவான்.
Entry crowd exit at a time வரும்.
exit எக்ஸிட்ல வந்து பயந்து ஓடும்போது நாலு பாத்து இல்ல, எட்டு பாத்து பத்து பாத்து இருக்கணும். குறைஞ்சது ஃபிஃப்டி பர்சன்ட் கூட ஆறு பாசேஜ் இருக்கணும். அது மூடி இருக்குன்னா எந்த விதமான பிளானிங் இல்லாம செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கைங்க. என்ட்ரி பாயிண்ட்டும் எக்ஸிட் பாயிண்ட்டும் இருக்கக்கூடிய இந்த கோளாறை வச்சு நீங்க சொல்லலாம்.
இதில் கார்பரேஷன் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லலை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னு சொல்லலை. ஆனால் காலையில் அவசர அவசரமாக ஒரு அறிக்கை வருது, எவ்வளோ குப்பை இருந்துச்சு, எவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எடுத்தோம், தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க, எத்தனை வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற அறிக்கையை ஒரு மெயின் இஷ்யூவாக காலையில் ப்ரெஸ் ரிலீஸில் கொடுக்குறாங்க.
ஆமாங்க, வேலை செஞ்சாங்களாம். அவங்க வந்து வேலை செஞ்சாங்கன்றதை மக்கள் மன்றத்தில் காட்டிக்கிறாங்க. அகெயின் நேரட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறது தானே நந்தா இன்னைக்கு முழு கவனமாக இருக்குது. நேற்று இரவுலேருந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? எல்லா பெரிய தொலைக்காட்சிகளுக்கும் ஃபோன் பண்ணி நார்மல்சி வந்துருச்சு நியூஸ் போர்டுன்னு ப்ரெஷர். சம்மந்தப்பட்டவங்ககிட்ட அது யாருன்னு தெரியும். அந்த கும்பல் ஒரு கும்பல் இருக்குது தமிழ்நாட்டில். மீடியாவை வந்து minute by minute minute by minute control பண்ணக்கூடிய ஒரு ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பல் தான் என்ன பண்ணுது, எல்லா மீடியா ஹவுஸ்க்கும் ஃபோன் பண்ணி நார்மல்சி வந்துருச்சுன்னு போடு. அப்புறம் அதில் யாராவது ட்வீட் போடுறாங்கன்னா ட்வீட் போடாத. இவ்வளோ ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நிமிஷத்துக்கு நிமிஷம் நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு கேடுகட்ட காரியத்தை இதுக்கு முன்னால் எந்த கவர்மெண்ட்டும் பண்ணல. அதை தான் இவங்க இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிஞ்சதுன்னா கேவலத்திலையும் கேவலமாக இந்து பேப்பரில் பேஜ் ஒன்றில் போட்டிருக்கோம். பிரிண்ட்டையும் கை வைக்கல இவனுங்க. இந்த கும்பல், இந்த நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுற கும்பல் இந்து பேப்பரில் பேஜ் ஒன்றில் கரெக்டாக ப்ரொஃபஷனலிசம் அவங்ககிட்ட இருக்கு போட்டான். இந்துக்கு காம்படிட்டர் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் மூணாம் பக்கத்தில் போட்டிருக்கான்.
தமிழ் பேப்பர்ஸில் ஃப்ரண்ட் லைனில் பிரிண்ட் பேர் வரல, அதில் வந்து அந்த சாகசத்தோட ஃபோட்டோஸ் தான் பார்க்க முடிஞ்சுச்சு.
வரவே இல்லை, ஃபோட்டோ தான் இருக்கு. சாகசமாடா முக்கியம், உயிர் போயிருக்குடா. நான் சாகசத்தையே கொஸ்டின் பண்றேன் நந்தா.
மனுஷன் தலைக்கு மேலே, லட்சக்கணக்கான மக்கள் தலைக்கு மேலே என்னடா சாகசம் வேண்டி கிடக்கு?
இதில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து கனிமொழி அவங்க வந்து காலையிலேயே ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. திமுக எம்பி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நிகழ்ச்சியை நேரில் பார்த்த முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பன்னிரெண்டு மணி நேரங்களுக்கு பிறகு தான் ரியாக்டே பண்ணுறாங்க. அதில் முதலமைச்சர் வந்து எல்லாமே நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், இனிமேல் கேர்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்ட்டு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுக்குறாங்க. கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டால் வித்தின் ஃபியூ ஹவர்ஸில் வந்து ரியாக்ட் பண்ணுற சிஎம், அதுக்கு நிதி கொடுக்குற கவர்மெண்ட் இங்கே மோர் தேன் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. நியர்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு இஷ்யூஸ் ஆரம்பிச்சு. அப்படிங்கும்போது இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
உங்கள் கேள்வியிலேயே உங்கள் பதில் இருக்கு நந்தா, உங்கள் கேள்வியிலேயே உங்கள் பதில் இருக்குது. மக்கள் உணர்வுகளை பற்றி கவலைப்படாதவர்கள், அவர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம். அவங்க அடி ஒரு ஸ்டாண்டர்டு பதில் அவங்கக்கிட்ட அந்த ரெடிமேடு பதில் வரும். இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நாங்கள் எதிர்பார்க்கல, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது. நடந்ததுக்கு யாரை ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க அது தெரியாது. கள்ளசாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம், இதில் செத்தவனுக்கு அஞ்சு லட்சம். அதாவது பணத்தால் வந்து எல்லா பாவத்தையும் இவர்கள் கழுவி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது தோல்வி என்பதை முதலில் அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய தோல்வி! உங்களால் முடியலன்னா எதுக்கு நீங்கள் இதை வந்து அலோவ் பண்ண சொல்லி கேட்டீங்க? மாநில அரசோட அனுமதி இல்லாமல், சம்மதம் இல்லாமல் சாகசங்களை வந்து விமானப்படை செய்ய முடியாது.
ஸ்டேட் கவர்மெண்ட் வேணா முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டால் நாங்கள் அலோவ் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
இது இதெல்லாம் எல்லாமே இவங்க வந்து இப்போ இந்த மாதிரி தான் பேசுவாங்கங்க. என்ன சொல்லப்போனால் வந்து பழியை தூக்கி அங்கே போடுறாங்க. இவங்க பழியை வந்து இவங்க அங்கே போடுறாங்க. அது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேட்டால் உன்னை மீறி சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பண்ணிட முடியும்? என்ன கதை கொடுறாங்களா இவங்க?
Law and order police state government கீழே தானே இருக்குது.
எங்களால் இதை செய்ய முடியாது, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு மேன் பவர் இல்லைன்னு மாநில அரசு சொல்லும் பட்சத்தில் மத்திய அரசு அதை மீறி நடந்துட முடியாது. தான் இது வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏர் ஷோஸில் வந்து விபத்துகள் நடக்காததால் இவங்க தப்பிச்சுட்டு போகிறாங்க. இன்றைக்கி இது நடந்த உடனே வந்து ப்ளேம் கேம் ஸ்டார்ட் ஆகுது. சில அறிவு குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, கொத்தடிமைகள் இருக்காங்க இல்லையா, திமுகவின் கொத்தடிமைகள், அவர்கள் பண்ணக்கூடிய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மத்திய அரசு தான் காரணம், மாநில அரசு காரணம் இல்லைன்னா.
இந்த விஷயத்துக்கு வழக்கமாக வந்து நாட்டில் எது நடந்தாலும் ஸ்லோவாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஏடிஎம்கே நேற்று இதில் வந்து ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று ஈவினிங்லேருந்தே வந்து எடப்பாடி ஸ்டேட்மெண்ட்ஸ் கண்டினியூஸாக இருந்துச்சு, குற்றச்சாட்டுகள் வச்சார். அவர் வந்து பின் பாயிண்ட் பண்ணி உதயநிதி நடத்தின கார் ரேஸுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இத்தனை லட்சம் மக்கள் கூடின இடத்துக்கு நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாரு. அதுக்கு வந்து உங்கள் கவர்மெண்ட்டில் மகா மகம் நடந்துச்சு, மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருள் கொடுக்கும்போது ஸ்டாம்பேட் நடந்துச்சு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லை, இது மட்டும் ஞாபகம் இருக்கா, இதை மட்டும் கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு இங்கே ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அதை திமுகவுடைய மூத்த உறுப்பினர் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியே சொல்கிறார்.
அதாங்க, இது வழக்கமாக அவங்களோட நாடகம், இது அவங்களோட திசை திருப்பும் மோசடி வேலை. இது எந்த மோ தப்பு நடந்தாலும் மகா மகா நடக்கலையா, கே கே நகரில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இலவ இலவச வேட்டி சேலை நடக்கும்போது மழை நிவாரணத்தில் தப்பு நடக்கலையா, இதெல்லாம் பண்ணதால தான் அந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. அப்போ அதையே நீ பண்ணுறான், நீ எதுக்கு ஆட்சிக்கு வரீங்க?
ஆக இது வந்து என்னென்னா தங்களுடைய இயலாமையை, தங்களுடைய தோல்வியை, தங்களுடைய செயலின்மையை, தங்களுக்கு ஆள தெரியவில்லை என்கின்ற அந்த பலவீனத்தை மறைத்து கொள்வதற்காக இவர்கள் போடக்கூடிய வேஷம். அதாவது விமர்சனம் பண்ணுறவங்கள வந்து பாஞ்சு புராண்டுவாங்க, உண்மையை பேசுகிறவங்கள வந்து கடித்து குதிருவார்கள். கேட்ட கேள்விக்கு அவரிடம் வந்து பதில் இருக்கவே இருக்காது.
இந்த பிரச்சனையுடைய முக்கிய புள்ளியே வந்து இது இவ்வளோ விவாத பொருளானது காரணமே வந்து அந்த ஐந்து உயிரிழப்புகள் தான். அது சம்மந்தமாக பேசும்போது அவங்களுக்கு என்ன மெடிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு, மெடிக்கல் இல்னஸ் இருந்துச்சுன்னு எதுவுமே தெரியாமல் அட்டாப்சி வராமல் நீங்கள் எப்படி பேசலாம், அட்டாப்சியே வராமல் எப்படி பேசலாங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதில் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. உயிரிழந்த நபர் கார்த்திகேயன் சொல்லிட்டு முப்பத்தி நாலு வயது, திருவொற்றியூர். அவங்க வீட்டில் அவரே ஒருத்தர் மட்டும்தான் ஆண்மகன், பிரெட்வினர், இறந்து போயிருக்காரு. ஜூஸ் குடித்து ஏப்பம் வரும்போது குழாய் அடைச்சிக்கிச்சு, அடைப்பு ஏற்பட்டதுனால ஒரு உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபேமிலி பாடியை வாங்குறதுக்கு மறுத்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது யாருக்குமே சொல்லாமல் ஆம்புலன்ஸில் ஏறி வீட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
இதாங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டெல்லாம் விஞ்ஞானிகள் பேசுகிறத தங்களை விஞ்ஞானிகள் என்று நினைத்து கொள்ளவர்கள் பேசக்கூடிய பேச்சு அதெல்லாம். அத்தகைய மனிதர்களுடைய கைசடைகளுடைய பேச்சை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை, அவற்றை ஒதுக்கி தள்ளலாம். அவர்கள் யார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து அரசாங்கம் எப்படி நடந்து, இப்படி தான் கவர்மெண்ட் நடந்துக்கும். இந்த அரசு மட்டுமில்லை, எல்லா அரசுமே அப்படி தான் நடந்துக்கும். தங்களுடைய ஒரு நெருக்கடியான கட்டத்தில் வந்து போலீஸை வச்சு மிரட்டி பாடியை கொண்டு போய் அங்கே வைப்பாங்க. அப்புறம் ஃபேமிலி வேறு வழி இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு ஒரு ஃபேமிலி போராடும், எவ்வளோ மணி நேரம் போராட முடியும், அல்லது எவ்வளோ நாள் போராட முடியும்? ஏன்னா ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கும் போது அந்த துயரத்துலேருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கே நாள் ஆகும். அதனால் இதுலேருந்து சீக்கிரமாக வெளியில் வரணும் தான் அவங்க விரும்புவாங்க. அதாவது இது திரும்பவும் நான் சொல்கிறேன், இது வந்துங்க ஒட்டுமொத்த சிவில் சமூகத்தோட தோல்வி. எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் மீடியா பலவீனமாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், இதே எடப்பாடி பீரியட் நடந்திருந்தால் அந்த அஞ்சு பேர் வீட்டுக்கு காலையிலேருந்து பத்து மீடியா போய் உட்காந்துருப்போம். மீடியா போய் அங்கே உட்காந்து minute by minute live coverage, ஏழு வீட்டில் லைவ் கவரேஜ் கொடுப்பான். இதே எடப்பாடி கவர்மெண்ட்டாக இருந்ததுன்னா. இந்த கவர்மெண்ட்டில் எவனாவது போய் அந்த வீட்டிலேருந்து ஃபேமிலி வீட்டிலேருந்து பேட்டை எடுத்து போட்டானா? எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை போட்டிருக்காங்க சார், மீடியாஸில் வந்துருக்கு.
போட்டிருக்காங்க, ஃபைன்,
இல்லை அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இது.
ஓகே, அப்படின்னா ஃபைன்.
அதில் இறந்தவருடைய மனைவி சொல்கிறாங்க, ரெண்டு மணி நேரமாக மயக்கம் போட்டு இருந்தார், எந்த ரெஸ்பான்ஸும் வரல, மினிமம் ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துருந்தா கூட காப்பாற்றிருப்பாங்க, அங்கே போலீஸ் இருந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, ஆம்புலன்ஸும் வரல அப்படின்னு அந்த கார்த்திகேயன் அவருடைய மனைவி சொல்கிறாங்க.
அதுதான் நந்தா, இது வந்து கண்டிப்பாக வந்து அரசின் தோல்வி தான். இன்னும் மீடியா வந்து அலர்ட்டாக இருந்திருக்கணும். இதே வந்து எடப்பாடி பீரியட் நடந்தா எவ்வளோ தூரம் போயிருக்கும் உங்களுக்கு வந்து. நார்மல்சி வந்ததுன்னு போடுற மீடியா பாதிக்கப்பட்டவனை பேட்டி எடுத்து போடுறதுல கவனம் செலுத்துச்சா? நேற்று ஈவினிங் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா சாலைகள் இயல்பு நிலைக்கு திரும்ப. ஏன்டா இயல்பு நிலைக்கு திரும்புறதாடா நியூஸு? எது நியூஸு? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஜாலரா போட்டுன்னு உட்காந்துருக்க.
நீட்டுக்கு போய் வந்து எழ வீட்டில் உட்காந்து நீங்கள் வந்து க மீடியா கவரேஜ் பண்ணீங்களே, இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறீங்க போனாங்கன்னு, காட்ட வேண்டிய அளவுக்கு காட்டினாங்களா?
இல்லை, ஒரு சில மீடியாஸ் மட்டும்தான் ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்க ஒரு மீடியா.
மீடியாஸு இதை ஊதி ஊதி பெருசாக்குற மீடியாஸ் இருக்குல்ல, எடப்பாடி பேரிலே ஆகட்டும் அல்லது நீட்டு விஷயத்துலேயே ஆகட்டும், ஊதி ஊதி பெருசாக்குன மீடியாஸு ஏழு வீட்டுக்கு போச்சா? பாதிக்கப்பட்டவங்ககிட்ட போய் பேட்டி எடுத்ததா? அப்போ இந்த நேரட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் இந்த அரசாங்கத்தோட முழு கவனமும், இந்த அரசாங்கத்துக்காக வேலை செய்கிற அந்த ஒரு கொள்ளை கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தோட கவனமும் இருக்கே ஒழிய நிலைமையை சீர்திருத்தணுன்றதை பற்றி உங்களுக்கு கவலையும் கிடையாது, அதை பற்றின அறிவும் கிடையாது. இவ இவங்களுக்கு வந்து தங்கக்கிட்ட இருக்க பணத்தாலையும் மீடியா பலத்தாலையும் அதிகார பலத்தாலையும் எல்லாத்தையும் சமாளிச்சலான்ற எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
கூட்டணி கட்சிகள் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இரண்டே கூட்டணி கட்சிகள் மட்டும்தான், ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று விசிகா. காங்கிரஸ்ல வந்து கார்த்தி சிதம்பரம் ட்வீட் போட்டார். கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை வந்து இறந்தவர்கள் குடும்பத்துக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், அவங்களுக்கு குழந்தைகளுடைய கல்வி செலவுகளை நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லி முழுமையாக காங்கிரஸ் கட்சி ஏற்கும் அப்படின்ட்டாங்க. விசிகால ஆதவ் அர்ஜுன் நீண்ட நெடிய ட்வீட் போட்டார். அப்புறம் Thirumavalavan ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அந்த ஸ்டேட்மெண்ட் தான் என்னோட ஸ்டேட்மெண்ட், aadhav arjuna ஸ்டேட்மெண்ட் தான் என்னோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல. அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது இழப்பீடு கொடுக்கணும், உயர்மட்ட குழு விசாரணை வச்சு பிரச்சனைக்கு காரணமானவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நியாயமான இதுதான். அதில் ஒன்றும் அட்லீஸ்ட் திருமாவாவது தைரியமாக பேசியிருக்காரு, அதிகாரபூர்வமாக பேசியிருக்காரு, மக்களுக்காக பேச ஆரம்பிச்சிருக்காரு. திமுக கூட கூட்டணியில் இருக்குன்ற காரணத்துக்காக வந்து அடங்கி போகாமல் சம்பவம் நடந்த உடனேயே வந்து அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாலேயே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. aadhav arjuna தெளிவாகவே அரசாங்கத்தை குறை சொல்லியிருக்காரு. இது இது தப்புன்னு தெளிவாக டீட்டெயிலாக போட்டிருக்காரு.
என்னென்ன இஷ்யூஸ் தப்பாக இருந்துச்சுன்னு டீட்டெயில்டாக பேசியிருக்காரு.
விசிகாவில் உள்ள எம்எல்ஏஸும் எம்பிஸும் பேசாததை aadhav arjuna பேசியிருக்காரு. aadhav arjuna கருத்து தான் தான் கருத்துன்னு திரும்ப சொல்லிட்டார். அப்போ தெளிவாகவே தெரியுது அது வந்து திருமாவோட கருத்து தானே.
இதில் ஒரு சின்ன இன்டரப்ஷன். aadhav arjuna கருத்து திருமாவுடைய கருத்தும் ஒத்து போகுது, என் கருத்து தான் அப்படின்னு அவர் அஃபிஷியலாக சொன்ன பிறகு aadhav arjuna வந்து ஏதோ திட்டமிட்டு பொய் பரப்புன மாதிரி அறிக்கை வெளியாச்சு, aadhav arjuna மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி விசிகாவை சேர்ந்த முக்கிய பிரமுகர் ஒருவரால் நடத்தப்படும் ஒரு ஊடகம் ஆதவ் அர்ஜுனாவை டிஃபேம் பண்ணி நியூஸ் போடுறாங்க.
இதெல்லாம் ரொம்ப அருவருப்பானதுங்க. தன்னுடைய திமுக விசுவாசத்தை, திமுகவிடம் தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விசுவாசத்தை திமுக விசிகாவில் இருக்கக்கூடிய விசிகாவில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஊடகங்களில் இந்த துயர சம்பவம் நடக்கும் பொழுதும் காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு புரியல. ஏன்னா தப்பாக ஒரு இடத்துல கூட வந்து aadhav arjuna பேசலை, இதை கூட பேசக்கூடாதுன்னா அவன் கொத்தடிமையாக இருன்றாங்க. இப்படிப்பட்டவர்கள் தங்களை மனிதர்கள் அல்லது அரசியல்வாதிகள் என்று எப்படி சொல்லக்கூட முடியும்னு தெரியல. இத்தனைக்கும் aadhav arjuna கருத்து தான் என் கருத்துன்னு திருமா சொன்ன பிறகு அந்த கட்சியை சேர்ந்த வேறொரு நபர் நடத்தக்கூடிய தொலைக்காட்சியில் ஆதவ் அர்ஜுனாவை இழிவுபடுத்தி யாருக்கிட்டையோ பேட்டி எடுத்து போடுறாங்கன்னா இவங்க யாரோட விசுவாசிங்க? வெக்கமே இல்லையாங்க இவங்களுக்கு. அது போய் திமுகவில் சேர்ந்துடலாமன்ற.
ஊடகத்தின் உரிமையாளர் வந்து திரும்ப பிரஸ் மீட் கொடுக்கும்போது கூடவே தான் இருக்கார்.
இல்லைங்க, இண்டிவிஜுவல்ஸை பற்றி நம்ம பேசணும்னு அவசியமே இல்லைங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதால நான் சொல்கிறேன், விசிகாக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த போக்கு இருக்குது பார்த்தீங்களா, மக்கள் நலன் சார்ந்த ஒருத்தர் பேசும்போது அதை நம்ம வரவேற்கணும். அதை அந்த கருத்து தான் தான் கருத்துன்னு திரும்ப சொன்ன பிறகு அந்த கட்சியில் உள்ள வேறு ஒருவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், கட்சிக்கு எதிர கட்சி கருத்துக்கு நேர் எதிராக போகிறாரு எந்த விஷயத்தில், மற்ற பிரச்சனையில் போனால் கூட பரவாயில்லைங்க. இப்போ aadhav arjuna கருத்துக்கு நேர் எதிர் கருத்து, இப்போ ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்கிறாரு, மதுவிலக்கு பற்றி ஒரு கருத்து சொல்கிறாரு. இந்த நேரத்தில் aadhav arjuna கருத்துக்கு நேர் எதிர் கருத்தில் விசிகாவில் இருக்க ஒரு எம்எல்ஏ போகிறாரு அப்படின்னா நம்ம அதை பெருசுப்படுத்த தேவையில்லை. அது வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஒரு கட்சியில் இருக்கிறது நல்லது. Essence of democracy, dissent is the essence of டெமோக்ரஸின்னு அதை பாராட்டலாம், கடந்தும் போகலாம். ஆனால் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கும் போது அரசை குறை சொல்லி அவங்க கட்சியில் இருக்க ஒருத்தர், பொறுப்பில் இருக்க ஒருத்தர் பேசும்போது அவரை வசைப்பாடுவது என்பது வந்து திமுகவிடம் தான் எந்த அளவுக்கு ரொம்ப கண்ணியமாக சொல்றதுன்னா, ரொம்ப டீசெண்டாக சொல்றதுன்னா, திமுகவிடம் தான் எந்த அளவுக்கு வித்தின் கோட் விசுவாசமாக இருக்கிறோம் என்பதை அந்த மனிதர் வெளிப்படையாக காட்டிக்கொள்கிறார். இதை விட ஒரு வெட்கக்கேடு அந்த நபருக்கு இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இதுக்கு அவர் பேசாம போய் திமுகவில் சேர்ந்துடலாம், அந்த குறைஞ்சபட்ச நேர்மை. நான் சொல்றது புரியுது இல்லையா? நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு மதுவிலக்கு பிரச்சனையிலையோ அல்லது வந்து ஒரு ஆட்சியில் பங்கு வேண்டுன்ற பிரச்சனையிலையோ ஒரு அரசியல் பிரச்சனையில் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவில் அந்த ஒரு நான் ஒரு கட்சியில் aadhav arjuna ஒரு கருத்து சொல்றாரு, அந்த குறிப்பிட்ட நபர் வேறு கருத்து சொல்றாரு அந்த எம்எல்ஏன்னா நம்ம அதை பொருட்படுத்த தேவையில்லை. அது ஜனநாயகத்தோட அழகு, எசன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. மாறுபட்ட கருத்து தான் ஜனநாயகத்தோட பன்முகத்தன்மை தான் ஜனநாயகத்தோட அழகுன்னு கடந்து போகலாம். ஆனால் மக்கள் துயரப்படும் பொழுது மனித உயிர்கள், விலை மதிப்பில்லாத உயிர்கள், ஒரு உயிரை கூட உன்னால் திரும்ப கொண்டு வர முடியாது. அத்தனை விமானமும் நேற்று பயிற்சி பெற்ற அத்தனை விமானமும் கடல்ல விழுந்து நொறுங்கி போயிருந்தா கூட அத்தனை விமானங்களையும் நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். மூச்சு இருந்தால் கோடி சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு உயிரை கூட திரும்ப கொண்டு வர முடியாது. அப்போ அதை கண்டித்து ஒருவர் அறிக்கை வெளியிடுறாருன்னா அவரை பாராட்டணும், அல்லது மூடினாவது இருக்கணும் அமைதியாக. மாறா அவரை வந்து விமர்சனம் பண்ணி துரோகின்னு சொல்றது, இந்த மாதிரியான விசிகாவில் உள்ள சிலர் எம்எல்ஏக்கள் எந்த அளவுக்கு இவங்க திமுக கிட்ட விலை போயிருக்காங்க. பச்சையா சொல்றேன்னா இவர்கள் திமுகவிடம் விலை போனவர்கள். இவங்களுக்கு திமுகக்குள்ளேயும் பெரிய மரியாதை இருக்காது, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரிஜினல் திமுக காரன் இருக்க மரியாதை உங்களுக்கு இருக்காது என்னைக்குமே. அடுத்த எலெக்ஷன்ல சீட்டு கேட்டு இவர்கள் இப்படியெல்லாம் கூவி கொண்டிருக்கிறார்கள். வெட்கக்கேடானது. சமூக பிரச்சனைகளை பத்தி வாய்க்கிழிய காது வரைக்கும் வாய்க்கிழிற வரைக்கும் இவங்க எல்லாம் பேசுவாங்க. ஆனா மக்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனை இல்லை, உங்க கட்சியில இருக்க ஒருத்தர் மக்கள் நலன் சார்ந்து பேசும்போது உங்களால முடிஞ்சா அதை ஆதரிச்சு பேசுங்க.
இல்லை, அந்த கட்சி தலைவர் ஆமோதிச்சிட்டார்.
அதுல உங்க தலைவரும் அதை ஆமோதிச்ச பிறகு
ரீசெண்டாக வந்து அவர் இன்னொரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருக்காரு. விசிகாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல உரிமை இருக்கு, ஆனால் விசிகாவின் இறுதி கருத்து நான் என்ன சொல்றேன்னா அதுதான்.
ஆ இவ்வளவு தூரம் தெளிவா திருமா சொன்ன பிறகு aadhav arjuna கருத்து தான் என் கருத்துன்னு இன்னைக்கு திருமா சொன்ன பிறகு அதுக்கு மா அதுக்கு பிறகும் வந்து நீங்கள் சொன்னக்கூடிய அந்த நபருடைய சேனல்ல வந்து அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவை இழிவுபடுத்தி யாரோ ஒருத்தர் அவருக்கு கட்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. யாரோ ஒரு நபருங்க அவர், அவர் யாருன்னே தெரியாதுங்க. அவர்கிட்ட பேட்டி எடுத்து போடுறீங்கன்னா தான் அரிப்பை சொரிஞ்சு கொள்ளு விட்டு கொள்ளுகிறார் அந்த விசிகா பிரமுகர் என்னும்போது வெளிப்படையாகவே நான் சொல்லுகிறேன், அவர் பேசாமல் திமுகவில் போய் சேர்ந்து விடலாம். இதை விட ஒரு வெட்கங்கட்ட காரியம் வேறு எதுவும் இருக்க முடியாது.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இப்போ இதுக்கு வந்து அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, உள்துறை செயலாளர் வந்து காவல்துறை கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொன்று, சென்னை மாநகர ஆணையருக்கு எதிராக மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லுது. இது அடுத்த கட்டமாக நகர்ந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு நடவடிக்கையும் வராது, எதுவும் நடக்க முடியாது. இதுக்கு போய் கமிஷனரை பொறுப்பாக்குறதுலாம் எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட். இது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்போட ஃபெயிலியர். நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தால் அதெல்லாம் இதெல்லாம் நடந்தே இருந்திருக்காது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு இந்த மாதிரியான ஏர் ஷோஸை பற்றி ஒரு மீள்பார் மறுபார்வை தேவை. We have to revisit the policy. நிச்சயமாக நான் சொல்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு போர் விமானம் இந்த மாதிரி கூட்டத்தில் இருந்து விழுந்து ஐநூறு ஆயிரம் பேர் சாவான், இவனுங்களுக்கு அன்னைக்கு தான் புத்தி வரும். இதெல்லாம் வந்து தேவையே இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும். நான் சொல்லுவேங்க, நீங்கள் கடல் மேலே நடத்துறா இல்லை போய் டெசர்ட்ல நடத்து.
ஒரு ஆட் ஆன் பாயிண்ட், நீங்கள் ஏர் ஷோஸ் மட்டும் சொன்னீங்க. பட் ஆனால் இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, ஏர் ஷோஸை தாண்டி க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் கரெக்டாக இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆ கிரவுட் மேனேஜ்மெண்ட் ரெண்டாவது. நான் மெயின்
ஏன்னா ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்ல இதே மாதிரி பிரச்சனை வந்து C M convoy twenty two minutes வந்து நின்றுச்சு.
ஆ நடந்தது மினிட்ஸ் நின்னுது. அப்ப இந்த சரியான வார்த்தை, இந்த கவர்மெண்ட் வந்ததுல இருந்து இவங்க கிரவுட் மேனேஜ்மெண்ட்ல எந்த பாடத்தையும் கத்துக்கல. முழுக்க முழுக்க விளம்பரத்துல தான் கவனம் இருக்க ஒழிய இவங்களால வந்து எதையுமே சாதிக்க முடியல உருப்படியா. விளம்பர அரசுன்னு சொன்னது கரெக்ட் தான். ஃபண்டமெண்டல் திங்குங்க, அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு க்ரௌடு பெரிய லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்கன்னா என்ட்ரி பாயிண்ட் நாலுனா எக்ஸிட் பாயிண்ட் ஆறு இருக்கணும், அல்லது நாலாவது இருக்கணும் மினிமம். எக்ஸிட்டை மூடி வச்சிட்டீங்கன்னா இன்வைட் ஃபார் டிசாஸ்டர். அது அதான் நடந்திருக்குது. இந்த விசாரணையாலலாம் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. இது கண் துடைப்பு. இதிலிருந்தாவது அரசு, நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபண்டமெண்டலாக அதையே கொஸ்டின் பண்ணுறேன். ஏர் ஷோஸையே நான் கொஸ்டின் பண்ணுறேன். ரெண்டாவது, அப்படி தான் நடத்தி தீருவீங்கன்னா மாநில அரசு இந்த நடவடிக்கைகளை அதை எடுக்கணும். ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் பீச்சுக்குள்ளே வரான், நாலு என்ட்ரி பாயிண்ட்டா எட்டு எக்ஸிட் பாயிண்ட் இருக்கணும். அந்த மாதிரியான முடிவுகளை நீங்கள் எடுக்கலைன்னா யார் ஆட்சி பண்ணாலும் எந்த சம்பவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை இழப்புகள் வருவதை தடுக்க முடியாது.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி சார்.